கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியை அடுத்த கல்வார்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஐயப்பன் ஜெயா தம்பதியினர். இவர்களுக்கு 11 வயதில் மகனும் 8 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த 10 நாட்களுக்கு முன்பு குடும்பத்துடன் சொந்த ஊரை காலி செய்துவிட்டு கரூரை அடுத்த பஞ்சமாதேவி கிராமத்தில் புதிதாக வாடகை வீட்டில் குடியேறியுள்ளனர். இந்நிலையில்தான் வழக்கம் போல குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைத்தும் உள்ளனர். பள்ளி முடிந்து வீடு திரும்பிய இரண்டாவது மகன் வீட்டின் முன்பக்க கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டு நீண்ட நேரம் கதவை தட்டியும் திறக்காத காரணத்தால் அருகில் உள்ளவர்களை அழைத்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டு தாழ்வாரம் மற்றும் மின் விசிறியில் இருவருமே தூக்கில் தொங்கியதைக் கண்டு அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குழந்தைகளை தனியே தவிக்க விட்டுவிட்டு தம்பதிகள் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட தகவல் பரவியதால் ஊர் பொதுமக்கள் சம்பவம் நடந்த வீட்டின் முன்பு குவிந்தனர். தகவல் அறிந்த வெங்கமேடு காவல் நிலைய போலீசார் இருவரின் உடல்களையும் கைப்பற்றி தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சொந்த ஊரை விட்டு பஞ்சமாதேவி கிராமத்தில் குடியேறிய 10வது நாளுக்குள் தம்பதியினர் இருவருமே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.